Hi friends, welcome to I K I A S Academy. இன்னைக்கு நம்ம T N P S C Group ஃபோருக்காக ஒரு முக்கியமான ஒரு கிளாஸ் பார்க்க போறோம். தமிழ் கிளாஸ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இலக்கணம் ஃபுல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சிக்ஸ்த்து தமிழ் இலக்கணம் ஃபுல்லாவே இந்த ஒரே வீடியோவில் கவர் ஆயிடும். சரிங்களா? அண்ட் நம்ம IK IAS academy நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் டெஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் போர்ஷன் சிக்ஸ்த்து தமிழ் இலக்கணம் கொடுத்துருப்போம் தமிழ்ல. அந்த தமிழ் இலக்கணம் படிக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் அப்படின்னு என்னப்பா? வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் ஞங்கன நமன. ஸோ நம்ம சொல்லையில கசட தபர ஞங்கன நமனன்னு சொல்லணும். எழுதுறது புள்ளி வச்சுக்கணும் இக்கி இச்சிட்டு. அப்ப கசட தபர எழுத்துக்களுக்கு ஞங்கன நமன எழுத்துக்கள் இன எழுத்துக்களா இருக்கும். அதான் பாருங்க ஒரு ஸ்டேட்மெண்ட். மெல்லின மெய் எழுத்தை அடுத்து வல்லின எழுத்து வரும். அப்ப மெல்லின மெய் எழுத்து என்ன? இந்த ஞங்கன நமன. இங்க வந்திருக்குங்களா? இங்க வந்திருக்குங்களா? ஓகே. அந்த மெல்லின மெய் எழுத்தை அடுத்து அதன் இனமான என்ன எழுத்து வரணுங்க? வல்லின எழுத்து வரணும். வல்லின எழுத்து என்பது என்னங்க? கா. இங்க என்னங்கப்பா? சா. ஓகேங்களா? அப்ப வல்லின எழுத்துக்களுக்கும் மெல்லின எழுத்துக்களுக்கும் எப்படி இருக்கணும்? ஒரு இனமா இருந்தா அதுதான் இன எழுத்துக்கள். சரிங்களா? சோ வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்துன்னு சொல்லிட்டு ஒரு மூணு வகையா நம்ம பிரிக்கிறோம். கசட தபர ஞங்கன நமன. இடையின எழுத்து என்னன்னா எரள வளல. இந்த எரள வளல எல்லாமே சேர்ந்து ஒரே இனமாக அமையும். ஓகேங்களா? அப்ப எல் வி பாருங்க, எல் வி இவ்வுக்கு வி. அப்ப இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒரு பேரு, வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் தனி பேர். சரிங்களா? அதுதான் இணை எழுத்துக்கள். அதான் இங்க நம்ம சொல்லியிருப்போம் பாருங்க, க ச ட த ப ர. அதுக்கு என்ன பேரா வரணும்? ஞ ஞ ந ந ம ந. சரிங்களா? இதுதான் இணை எழுத்து. ஸோ ரொம்ப சிக்ஸ்த் தமிழ் பேசிக்கா தான் இருக்கும். அப்ப வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இனமா இருக்கும். சரிங்களா? கசட தபரம் ஞ நமன. அதான் லைனா சொல்லல, மெல்லின மெய் எழுத்தை அடுத்து என்ன எழுத்து வரணும்? வல்லின எழுத்து வரணும். அப்ப இந்த ஞ நமன என்பது மெல்லின எழுத்து. அதுக்கு அடுத்து வரக்கூடிய வல்லின எழுத்து பாருங்க, ரிலேட்டிவா ஞாக்கு என்னப்பா? க. ஓகேவா? இஞ்சிக்கு என்னப்பா? ச. வந்துச்சுங்களா? அதுதான் இன எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் ஆறும் தனியா ஒரே இனமா வரும். அந்த யாரு என்னன்னா எரள வளல. அந்த எரள வளல சேர்ந்து ஒரே இனமா வரும். ஸோ இன எழுத்துக்கள் கிளியரா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. பாருங்களேன், பந்தயம், பந்து, கற்கண்டு, தென்றல், நன்று. இதுல எது வந்து இணை எழுத்துக்கள்ல பொருந்தாததுங்கிறது தான் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து கற்கண்டு.
சரிங்களா? அப்ப மத்த எல்லாமே இணை எழுத்துக்கள் வருமா சார்னு கேட்டா வரும். ஸோ பாருங்களேன், பந்தயம். அப்ப பந்தயம்ங்கிறதுல நம்ம ஃபர்ஸ்ட் இணை எழுத்துக்கள் என்ன சொன்னோம்? வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இனமா வரணும். அப்ப பந்தயம் இன்னுக்கு இனமா என்ன வரணும்? இந்த த வந்திருக்குங்களா? இன் த. அதே மாதிரி இன் து, இந்த இன் து ரிலேட்டிவா வருதுங்களா? தென்றல்ல பாருங்களேன், இன் இர் வருதுங்களா? ரைட். நன்றியில பாருங்களேன், அதே மாதிரி இன் ரு வந்துச்சுங்களா? அப்ப இது எல்லாமே இணை எழுத்துக்களா வருது. கற்கண்டுங்கிறதுல பாருங்க, இரு இருக்கு. அப்ப இரு இருந்தா நமக்கு என்ன வரணும்? என்னோட தான் மேட்ச் ஆகணும், அதுதான் இணை எழுத்து. ஆனா இங்க என்ன வந்திருக்கு? அடுத்தது கா வந்திருக்கு. அப்ப அது எதுல வராது? இணை எழுத்துக்கள்ல வராது. கிளியராங்க? அப்ப இணை எழுத்துக்கள் கான்செப்ட் புரியுதுங்களா? ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். கசர தபர ஞங்கன நமன இணை எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். சரிங்களா? ரைட். இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து இணை எழுத்துக்கள்ல பொருந்தாதது எதுன்னு கேட்டா நமக்கு சொல்ல தெரியும். ரைட். நெக்ஸ்ட் டாபிக் மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டா எட்டு. அது என்னென்ன? ந ந ந ல ல ல ர ர. மயங்கொலி அப்படின்னா என்னப்பா? அதாவது ஒரு சொல்ல வந்து உச்சரிக்கையில வந்து பாத்தீங்கன்னா சேமா இருக்கிற மாதிரி இருக்கும், பொருள் வந்து லேசா டிஃபரெண்ட் ஆகும். சரிங்களா? அதுக்கு பேர் தான் மயங்கொலின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது உச்சரிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியாகவும் பொருள் வந்து வேற மாதிரியாகவும் இருக்கும். இப்ப இந்த இது பாருங்க, இந்த வார்த்தை பாருங்க, மனம் மனம். இப்ப இந்த மனம் என்பது என்னது? நறுமணம், வாசனை, ஸ்மெல்லு. இந்த மனம் என்பது என்னது? உள்ளம், சித்தம். சரிங்களா? அப்ப உச்சரிக்கையில ஒரே மாதிரியாகவும் பொருள் வேறையாகவும் வர்றதுதான் என்னதுங்க? மயங்கொலிகள். சரிங்களா? அப்ப ஒரு சிறிது மாறுபாடு, சின்ன டிஃபரெண்ட் தான், பொருள் மாறி போயிடும். இந்த மயங்கொலி எழுத்துக்கள் பாருங்க, எத்தனை எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள்? எட்டு. மூணுனா மூணுல ரா ர. சரிங்களா? ரைட். இது சும்மா ஒரு பாக்ஸ் டேட்டா கொடுத்துருப்பாங்க. இன்னுக்கு ரிலேட்டடா என்ன வரணும்? அடுத்தது ட, இன்னுக்கு அடுத்தது ர. இது நம்ம இணை எழுத்துக்கள்லயே பார்த்திருப்போம். இப்ப இந்த மூணையும் பாருங்களேன், ரொம்ப முக்கியம். மயங்கொலிகள்ல விலை, இது எதை குறிக்குது? பொருளின் மதிப்பு. விலை, விளைதல், உண்டாகுதல். விழை, சிறப்பிழை, விரும்புதல். சரிங்களா? அப்ப இது என்னது? பொருளின் மதிப்பு, இது உண்டாகுதல், இது விரும்புதல். அதே மாதிரி இலை, மா இலை, வேப்ப இலை, ஓகேங்களா? நம்ம சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த இலை. இந்த இலை என்பது என்னப்பா உடல் மெலிஞ்சு போயிடுச்சு, இழைச்சு போயிட்ட அப்படி கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப இழைச்சு போயிட்டங்கிறது இந்த இலை. சரிங்களா? நூல் இலை, நூல் இலை சொல்றது இந்த இலை, சிறப்பிலை. சரிங்களா? அதே மாதிரி கூரை, கூரை, வீட்டின் மேல் பகுதியை கூரைன்னு சொல்லுவோம். கூரை புடவைக்கு இந்த கூரைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுதாங்க மயங்கொலிகள். கிளியராப்பா? அப்ப மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? எட்டு. சரிங்களா? ரைட். உச்ச வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லையில ஒரே மாதிரியாகவும் பொருள் வேற மாதிரியாகவும் வர்றதுதான் என்னது? மயங்கொலிகள். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இப்ப நம்ம பார்த்தோம். கிளியரா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கவனிங்க, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்பது எத்தனை வகைப்படும்னா மூணு வகை. மூணு வகை சுட்டெழுத்து என்னென்ன? ஆ, இ, உ. இதுல வழக்கில் இல்லாத சுட்டு என்னப்பா? உ. சரிங்களா? இந்த ஃபோர் டைப்ஸ் நல்லா கவனிங்க, இந்த ஃபைவ் டைப்ஸ் நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியம். அண்மை சுட்டு அப்படின்னா பக்கத்துல இருக்கிறத சொல்றது. அண்மைனா அருகில். ஓகேங்களா? இப்புத்தகம், ஓகேங்களா? இவன், ஓகேங்களா? அப்ப இவன் இப்புத்தகம் அப்படிங்கிறது பக்கத்துல இருக்கிறத சொல்றது. அப்ப அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு கேட்டா இ. கிளியரா? சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்னா தொலைவில் இருக்கிறத குறிக்கிறது. சேய்மை அப்படின்னா தொலைவில் இருக்கிறத குறிக்கிறது. அவ்வீடு அங்க இருக்கிற வீடு. ஓகேவா? அம்மரம் அங்க இருக்கிற மரம். சரிங்களா? அப்ப அங்க இருக்கிறது அங்க இருக்கிறதுன்னு சொல்லிட்டு டிஸ்டன்ஸ்ல சொல்றதுக்கு ஆ சேய்மை சுட்டு. அப்ப அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. ஓகேவா? சேம் அதே மாதிரி அகச்சுட்டு புறச்சுட்டு பாருங்க. அவன் இவன். ஓகேங்களா? இந்த மாதிரி அவன் இவன்ல சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டு மீனிங் தரலைன்னா அது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டு மீனிங் தரலைன்னா அது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டு மீனிங் தந்துச்சுன்னா அது புறச்சுட்டு. இப்ப பாருங்க, அம்மரம் இவ்வீடு, இதுல சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் மரம் வீடு என்பது பொருள் தருகிறது. அப்ப சுட்டெழுத்துக்களை நீக்கி பொருள் தந்தா புறச்சுட்டு, சுட்டெழுத்துக்களை நீக்கி பொருள் தரலனா அது அகச்சுட்டு. ஓகேங்களா? ரைட். சுட்டு திரிபு என்பது பாருங்க, அம்மரம் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பேண்டா அந்த மரம், இவ்வீடுங்கிறத இந்த வீடு. அப்ப அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு சுட்டெழுத்துக்கள் திரிந்து வருவது சுட்டு திரிபு. ஓகேங்களா? ஒரு ரீகேப் பார்க்கலாமா? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? மூணு. ஆ, இ, உ. ஓகேங்களா? வள தற்போது வழக்கில் இல்லாத சுட்டெழுத்து உ. அண்மை சுட்டு சேய்மை சுட்டு. அருகில் இருப்பது அண்மை, தூரக்க இருக்கிறது சேய்மை. ஓகேங்களா? அப்ப அருகில் இருக்கிறது இப்புத்தகம், இவ்வீடு, தூரக்க இருக்கிறதுனா சேய்மை, அவ்வீடு, அம்மரம். ஓகேங்களா? அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டா மீனிங் கிடைக்காது. அவன் இவன், அதுல ஆ அடிச்சுட்டா வன் வன்னு வந்துடும். அதே சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டு மீனிங் கிடைச்சிச்சுன்னா அது புறச்சுட்டு. ஓகேங்களா? சுட்டு திரிபு என்பது அம்மரம் இவ்வீடு என்பது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுறது, அந்த மரம் இந்த வீடுன்னு. ரைட்டுங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டா அஞ்சு. வினா எழுத்துக்கள் என்னென்ன? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இதுதான் என்னது? வினா எழுத்துக்கள். இதுல மொழி ஃபர்ஸ்டில் வருவது ஏ யா, மொழியின் இறுதியில் வருவது ஆ ஓ, மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருவது ஏ. ஓகேங்களா? இது முக்கியமான கேள்வி. இது வினா எழுத்துக்கள் மொத்தத்தினா அஞ்சு, சுட்டெழுத்துக்கள் மொத்தத்தினா மூணு. சரிங்களா? மயமொழிகள் மொத்தத்தினா எட்டு. ஞாபகம் வச்சுக்கணும். மொழி முதலில் வரக்கூடிய எழுத்து என்னது? ஏ யா.
இறுதியில ஆ ஓ, முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து ஏ. சேம் கான்செப்ட் தான். அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோம்ல, என்ன பார்த்தோம்? சுட்டெழுத்துக்களை நீக்கி மீனிங் தரலைன்னா அது அகச்சுட்டு, மீனிங் தந்தா அது புறச்சுட்டு. சேம் அதே மாதிரி வினா எழுத்துக்களை நீக்கி பொருள் தரலைன்னா அகவினா, பொருள் தந்துச்சுன்னா புறவினா. அவ்வளவுதாங்க. இப்ப பாருங்களேன், எது யார், இதுல வினா எழுத்துக்களை நீக்குங்க, ஏ யா அடிச்சிட்டீங்கன்னா இந்த தூ யாரும் இருங்கிறதும் மீனிங் கொடுக்கல, அதனால இது நம்ம என்ன சொல்றோம்? அகவினா. இதே புறவினால பாருங்களேன், அவனோ இவனோ இந்த வார்த்தைகள்ல அவனோ பிரிச்சதுன்னா அவன் கூட்டல் ஓ, இவனோ பிரிச்சதுன்னா இவன் கூட்டல் ஓ. இதுல வினா எழுத்துக்கள் என்னது? ஓ ஓ. இந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டாலும் நமக்கு அவன் இவன் என்பது ஒரு பொருளை உணர்த்துது. அப்ப வினா எழுத்துக்களை நீக்கி பொருள் தந்தா அது புறவினா, பொருள் தரலைன்னா அது அகவினா. கிளியருங்களா? ரைட். சோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். நால்வகை சொற்கள். இலக்கண அடிப்படையில சொற்கள் எத்தனையா பிரிக்கலாம்னா நாலு வகையா பிரிக்கலாங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் என்பது சாதாரணமா, ஓகேங்களா, ஒரு குமரன், கண்ணன், ஓகேங்களா, கண், காது, ஓகேங்களா, சோ பள்ளி, இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு காமனான ஒரு வார்த்தையை சொல்றது பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். சரிங்களா? வினை என்பது என்னப்பா? ஒரு செயலை செய்யறது செய்யறது ஓகேங்களா. பாடு, ஓடு, ஓகேங்களா, தேடு, ஏதோ ஒரு செயலை சொன்னா அது வினைச்சொல். இப்ப இடைச்சொல் பாருங்க, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். ஓகேங்களா? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வடிவது, சார்ந்து வருவது. ஓகேங்களா? அப்ப இடையில வருவது. ஓகேங்களா? இடையில சார்ந்து வருவது. இப்ப கண்ணன் திருக்குறளை படித்தான். ஓகேங்களா? இதுல கண்ணன் என்பது எழுவாய், படித்தான் என்பது பயனிலை, திருக்குறள் என்பது செயல்படு பொருள் இல்லையா? அப்ப நம்ம இது ஒரு இலக்கணம் கிளாஸ்ல டெப்தா நடத்தலாம். இப்ப எதுக்காக சொல்றேன்னா, திருக்குறளை, அந்த ஐங்கிறது ஒரு இடை சொல்ல வருது. கண்ணன் திருக்குறள் படித்தான்ங்கிறது கண்ணன் திருக்குறளை படித்தான். ஓகேங்களா? அப்ப ஐ, மற்று, போல, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே இடையில் வருவது. அந்த இடையில் வரும் சொற்கள் எல்லாமே என்ன வருங்க? இடைச்சொல்ல வரும். சரிங்களா? ரைட். உரிச்சொல் பெயர் சொல்லையும் வினை சொல்லையும், ஓகேங்களா, அதோட தகுதியை வந்து சிறப்புத்தன்மையை வந்து உயர்த்தி கூறுவது. ஓகேங்களா? அதான் என்ன சொல்றோம்னா உரிச்சொல். பெயர் சொல்லை வினை சொல்லையோட தன்மையை உயர்த்தி சொல்வதுதான் உரிச்சொல். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, மிசை. மிசைனால என்ன? மேடுன்னு அர்த்தம். மீ மிசை அப்படின்னு என்ன அர்த்தம்? மிக உயர்ந்த மேடு. மீ மிசை அப்படின்னு என்ன அர்த்தம்? மிக உயர்ந்த மேடு. அப்ப இருக்கிற தன்மையை இன்னும் உயர்வுபடுத்தி கூறுவதுதான் உரிச்சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். அப்ப இலக்கண முறைப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். கிளியருங்களா? இதுல இந்த உரிச்சொல்ல வேற என்ன சொல்லலாம்? சால சிறந்தது. ஓகேங்களா? சால சிறந்தது. ஓகேங்களா? அப்புறம் என்ன சொல்லலாம் உரிச்சொல் தொடர்ல? நனி. ஓகேங்களா? கூர், கடி, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே, இந்த மாதிரியான இது எல்லாமே இந்த இது வருங்க உரிச்சொற்கள்ல வரும். இதெல்லாம் பேசிக் தான். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பெயர்ச்சொல். சோ சொல் எத்தனை வகைப்படும் இலக்கண முறைப்படின்னு கேட்டா நாலு. பெயர்ச்சொல் செப்பரேட்டா எத்தனை வகைப்படும் கேட்டா ஆறு வகைப்படும். பொருளிடம், காலம், சினை, பண்பு, தொழில். பொருள் பெயர். ஓகேங்களா? இப்ப காமனா ஒரு உயிருள்ள பொருளையோ உயிரற்ற பொருளையோ குறிக்கிறது பொருட்பெயர். ஓகேங்களா? கண்ணன், ஆடு, குமரன், ஓகேங்களா, பசு, இந்த மாதிரி உயிருள்ளதையும் உயிரற்றதையும் குறிக்கிறது பொருட்பெயர். இடத்தை குறிக்கிறது வீடு, பள்ளி, கோவில், பிளேஸ். காலத்தை குறிக்கிறது நிமிஷம், வாரம், வருஷம், மாசம். சினை, சினை பெயர் நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒரு மனிதரோடையோ இல்ல ஒரு தாவரத்தோடையோ உறுப்பை குறிக்கிறது தான் சினை பெயர். சினை என்பது உறுப்பு. ஓகேங்களா? இப்ப நம்ம கண், காது, மூக்கு, இதே தாவரத்துக்கு சொன்னோம்னா செடி, கொடி, இலை, இந்த மாதிரி உறுப்பு குறிக்கும் பெயர் என்னன்னா சினை பெயர். உறுப்பை குறிக்கும் பெயர் என்னது? சினை பெயர். அடுத்து பண்பு. பண்பு என்பது நிறம், வடிவம், ஓகேங்களா, அளவு, இதெல்லாம் சொல்றது. சதுரக்கல், வெண்மை நிறம், வெண்குவளை, அப்ப அதெல்லாம் என்னது? பண்பு பெயர். தொழிற்பெயர் என்பது ஆடுதல், ஓடுதல், பாடுதல், விளையாடுதல். ஓகேங்களா? ஏதோ ஒரு வேலையை செய்கிறது. ஓகேங்களா? அப்ப மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடுதல், பாடுதல், ஓடுதல், விளையாடுதல், இந்த மாதிரி தள்ளுல முடியறது எல்லாமே மேக்சிமம் என்னவா வரும்? தொழிற்பெயராக வரும். சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, முடிச்சிடுறோம், அவ்வளவுதான். இந்த இதையும் இந்த இதையும் நல்லா கம்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இடுகுறி பெயர், காரண பெயர்னா என்னப்பா? இடுகுறி பெயர்னா என்ன? எந்த ஒரு ரீசனும் இல்லாம தானா வச்ச பெயர் தான் இடுகுறி பெயர். மண்ணு, மரம், மலை, இதெல்லாம். ஓகேங்களா? அதுலயும் இந்த மண்ணு, மரம், மலைங்கிறது ஒரு பொதுவான பெயர். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, மரம் என்பது இடுகுறியில பொது பெயர். அந்த மரத்துல ஸ்பெசிபிக்கா இருக்கிறது தான் என்னங்க? மாமரம், வேப்ப மரம், பனை மரம். அப்ப அதெல்லாம் என்ன சொல்றோம்? இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்றோம். கிளியராப்பா? அப்ப ரீசனே இல்லாம பெயர் வச்சா அது இடுகுறி பெயர். அதுல காமனா இருக்கிற வார்த்தை இடுகுறி பொது பெயர். அதுல ஸ்பெசிபிக்கா இருக்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, நாற்காலி, நான்கு காரணம் இருக்கு, நான்கு கால்கள் இருக்கிறதுனால நாற்காலி. பறவை, பறக்கின்ற காரணத்தினால்தான் அது பறவை, அது காரண பொது பெயர். அந்த பொது பெயர்லயே பறவையிலே சிறப்பா மரங்கொத்தி பறவை. ஓகேங்களா? சோ வேற என்னென்ன சொல்லலாம்? மயில் பறவை, ஓகேங்களா, கிளி பறவை அப்படின்னு பறவையோட தன்மையிலிருந்து ஒரு ஒரு பறவையை ஸ்பெசிபிக்கா சொன்னோம்னா அது காரண சிறப்பு பெயர். அப்ப பறக்கும் காரணத்தினால் அது பறவை, அது காரண பொது பெயர். அந்த பறவையில குறிப்பிட்ட ஒரு இதை சொன்னோம்னா அது காரண சிறப்பு பெயர். எந்த காரணமும் இல்லாமல் இட்ட பெயர் இடுகுறி பொது பெயர் மரம். அந்த மரத்துல சிறப்பான சொன்னோம், மாமரம் பனை மரம் சொன்னோம்னா அது இடுகுறி சிறப்பு பெயர். ரைட்டுங்களா? அடுத்து அணி பாருங்க. அணி என்பதற்கு அழகு என்ற பொருள். இது அணியில இந்த சிக்ஸ்த்தை பொறுத்தவரை ரெண்டு அணி கொடுத்திருக்காங்க. இயல்பு நவிற்சி அணி, அதாவது ஒரு பொருளோட தன்மையை உள்ளதை உள்ளவாறே சொல்றது. அதனால இந்த இயல்பு நவிற்சி அணியை தன்மை நவிற்சி அணின்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட். தோட்டத்தில் மேய்த வெள்ளை பசு அங்க துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அணியை சொல்லியிருப்பாங்க. தேசிக விநாயகனார் வந்து பாடியிருப்பார். சரிங்களா?
அதே மாதிரி உயர்வு நவிற்சி அணியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுல வந்து ஒரு பொருளோட தன்மை வந்து உயர்வுபடுத்தி கூறுவது உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா? ரைட். அதுக்கு நீங்க ஷார்ட்கட்டா கூட அந்த பாடலை மனப்பாடம் பண்ணலன்னா கூட குளிர் நீர் வெந்நீர், ஆகாய கங்கை பாதாள கங்கை, அந்த மாதிரியான வார்த்தைகளை வச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதுமானது. சரிங்களா? ரைட். அடுத்தது ஸோ தமிழ் எழுத்துக்களின் வகைகள். தமிழ் எழுத்துக்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் இயர்ல பேசிக்கா கொடுத்துருப்பாங்க. தமிழ் எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா ஃபர்ஸ்ட் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், குறில், நெடில், இதெல்லாம் பேசிக்கா கொடுத்துருப்பாங்க. இதுல குறில் எழுத்துக்களுக்கான மாத்திரை ஒண்ணு, நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை ரெண்டு. சரிங்களா? குறில் எழுத்துக்கள் மாத்திரை ஒண்ணு, நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை ரெண்டு. ரைட்டுங்களா? ரைட். மாத்திரை அப்படின்னா என்னன்னா எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு, அதை நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பேசிக் தான் கொடுத்துருப்பாங்க. குறிலுக்கு ஒண்ணு, நெடிலுக்கு ரெண்டு, மெய்க்கு அரை, ஆயுதத்துக்கும் அரை. சரிங்களா? ரைட். இந்த இந்த இதுல பாத்தீங்கன்னா முதல் எழுத்து சார்பெழுத்து, உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அதே மாதிரி சார்பு எழுத்துக்கள் எத்தனை சொல்லுவோம்னா சார்பு எழுத்துக்கள் பத்து. உய்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அப்ப சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பத்து. ஆயுதத்துக்கு நம்ம வேற என்னென்ன பேர் சொல்லுவோம்னா அக்கேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, இதெல்லாம் ஆயுதத்துக்கான வேறு பெயர்கள். ஆயுத எழுத்து எப்ப வரும்னு பார்த்தா தனியா வராது. தனக்கு முன் ஒரு குறில் இருக்கணும். ஓகேங்களா? தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை இருக்கணும், வல்லின உயிர்மை இருக்கணும். அப்ப அக்குங்கிறது ஆயுத எழுத்தா, தனக்கு முன் உள்ள குறில் என்னது? ஏ. அதுக்கு பின்னால உள்ளது என்னது? வல்லின உயிர்மை எழுத்து. இவ்வளவுதான் ஆயுத எழுத்து. அப்ப தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் கொண்டதுதான் ஆயுத எழுத்து. சரிங்களா? சோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அண்ட் then இதோட வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் தமிழ்ல இருக்கிற இலக்கணம் முடிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணோம்னா seven seven zero eight one nine seven two eight one நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் எஸ்ஐக்கு, குரூப் ஃபோருக்கு ஆஃப்லைன் கிளாஸஸும் நல்லா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஆஃப்லைன் கிளாஸஸ் என்கொயரி பண்றதுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.